தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். உச்சநீதிமன்றத்தில் ஒரு பரபரப்பு சம்பவம் நடந்திருக்குங்க. அது என்ன சம்பவம் அப்படின்னா, தலைமை நீதிபதி BR Gavai அவர்கள் இருக்கார்ல, அவர் மீது ஒரு தாக்குதல் சம்பவம் வந்திருக்கு. அதாவது நீதிமன்ற வளாகத்துல ஒரு நபர் வந்து ஷூ எடுத்து எரிஞ்சிருக்காரு. யார் மேல எரிஞ்சிருக்காரு அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட்டோட சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா, அதாவது சுப்ரீம் கோர்ட்டோட CJI BR Gavai அவர்கள் மேல எரிஞ்சிருக்காரு. உடனடியா வந்து கூடக்கூடிய பாதுகாவலர் அதை தடுத்து நிறுத்தி அந்த நபரை ரிமாண்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எதனால ஒரு நபர் வந்து ஷூ எடுத்து எறிகிறாரு, அந்த அளவுக்கு என்ன வெஞ்சன்ஸ் இருக்கு, இதோட பின்னணி என்னங்கிறத கரெக்டா சொல்றேன். ரைட்டா, ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ கடைசி வரைக்கும் கவனிங்க. அந்த ஷூவை எடுத்து எரிஞ்ச நபர் வேற யாரும் இல்லை, இவர் தான் அந்த நபர். இவர் வந்து சீனியர் அட்வொகேட் ராகேஷ் கிஷோர்னு பேரு. ரைட்டா, சீனியர் அட்வொகேட் ராகேஷ் கிஷோர். இவர் தான் வந்து chief justice of India BR Gavai அவர்கள் மேல இந்த தாக்குதல் சம்பவத்தை, இந்த ஷூ எடுத்து எரியக்கூடிய இந்த சம்பவத்தை வந்து நடத்தியிருக்கார். ரைட்டா, இப்ப எதனால இந்த மாதிரி ஒன்று ஒரு கடுமையா வந்து ஒரு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியே தாக்குதல் செய்யற அளவுக்கு என்ன பிரச்சனை, என்ன பின்னணி அப்படிங்கறத கரெக்டா சொல்றேன், கவனிங்க. அதாவது ஒண்ணு இல்லைங்க, இந்த கோயிலை நல்லா பாருங்க. ஏன்னா ஆரம்பத்துல சொன்னாதான் உங்களுக்கு புரியும். இந்த கோயில் இருக்குல்ல, இந்த கோயில் வந்து மத்திய பிரதேஷ்ல ஜவாரி கோயில்னு பேரு. இந்த கோயில் வந்து மத்திய பிரதேஷ்ல கஜராவோ குரூப் ஆஃப் மானுமெண்ட்ஸ் இருக்குல்ல, அதாவது உலக யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னமாக திகழக்கூடிய இந்த கஜராவோ குரூப் ஆஃப் மானுமெண்ட்ஸ், கஜராவோ நினைவு சின்னங்கள் இருக்குல்ல, அதோட ஒரு அங்கம் தான் இந்த ஜவாரி கோயில். ரைட்டா, இந்த கோயில்ல ஒரு சிலை இருக்கு, அதாவது ஒரு விஷ்ணு சிலை இருக்கு. அந்த சிலையை பாருங்க நல்லா. ரைட்டா, இந்த கோயில் கட்டினது எப்ப அப்படின்னா 1000 வருஷத்துக்கு முன்னாடி சந்தேலா வம்சம், சந்தேலா டைனாஸ்டி தான் 1000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயிலை கட்டியிருக்காங்க, இந்த சிலையை வந்து கட்டியிருக்காங்க. ரைட்டா, இப்ப இந்த சிலையை கவனிச்சிங்கன்னு வைங்களேன், மேல வந்து தலை மட்டும் துண்டிக்கப்பட்டிருக்கும். ரைட்டா, இப்ப இதான் பிரச்சனை. இப்ப உடனடியா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, கரெக்டா செப்டம்பர் 16ஆம் தேதி 13ஆம் தேதி அந்த டைம் போல, இப்ப பேசியிருக்க டேட்ல இருந்து ஒரு மாசம் முன்னாடி, ரைட்டா, ஒரு உச்சநீதிமன்றத்துல பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன், அதாவது பொதுநல வழக்கு ஒண்ணு தொடுக்கப்படுகிறது. அதுல மனுதாரர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி ஜவாரி கோயில்ல இந்த விஷ்ணு சிலையோட தலை வந்து துண்டிக்கப்பட்டிருக்கு. கோயில் கட்டினது என்னமோ 1000 வருஷத்துக்கு முன்னாடி, ஆனா தலை துண்டிக்கப்பட்டது எனக்கு தெரிஞ்ச ஒரு 400-500 வருஷத்துக்கு முன்னாடி. யாரு மனுதாரர் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட், அந்த மனுல இடம்பெற்றக்கூடிய அந்த ஸ்டேட்மெண்ட். ரைட்டா, ஒரு 400-500 வருஷத்துக்கு முன்னாடி முகலாயர் ஆட்சி காலத்துல இது துண்டிக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால உடனடியா இந்த சிலையை வந்து திரும்ப கட்டமைச்சு கொடுங்க, திரும்ப வந்து மறுசீரமைச்சு கட்டமைச்சு கொடுங்க திரும்ப அப்படின்னு சொல்லிட்டு மனுதாரர் உச்ச நீதிமன்றத்துல இந்த மனுவை தாக்கல் செய்றாங்க. ரைட்டா, இப்ப இது நடந்தது ஒரு மாசம் முன்னாடி. அந்த மனுவை எடுத்து விசாரிச்சு உச்சநீதிமன்றமும் ஜட்மெண்ட் கொடுக்குறாங்க. என்ன ஜட்மெண்ட் அப்படின்னா, குறிப்பா உச்சநீதிமன்றம் தலைமை நீதிபதி பெஞ்சில் கூடிய ஜட்மெண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கோ ஆஸ்க் லார்ட் விஷ்ணு, அதாவது லார்ட் விஷ்ணுட்டே அதை போய் கேளுங்க, அந்த சிலைட்டே போய் கேளுங்க என்ன அதுன்னு சொல்லிட்டு அங்கேயே போய் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து உச்சநீதிமன்றம் தலைமை நீதிபதி பெஞ்ச் வந்து சொல்றாங்க. அதாவது கரெக்டா என்ன சொல்றாங்க அப்படின்னா, go and ask your deity to do something himself.
அதாவது அந்த நீங்க கும்பிடக்கூடிய அந்த கடவுள்கிட்டே போய் நீங்களே கேளுங்க. You say you are a staunch devotee of Lord Vishnu, go and pray. This is an archaeological site, ASI will have to grant permission, sorry. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி கடவுள் அந்த சிலை துண்டிக்கப்பட்டது, இது மாதிரி வரலாற்று சம்பவம், இதெல்லாம் வந்து உங்க மதத்தோட உள் விவகாரம் சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் வந்து சட்டப்பூர்வமாக தான் நீங்க தீர்க்கணும். அதாவது Archaeological Survey of India ASI அவங்க தான் இதுக்கு பொறுப்பு, இந்த இந்திய தொல்லியல் நிறுவனம் இருக்குல்ல அவங்க தான் பொறுப்பு, இது வந்து சட்டத்துறை கீழே வருது, சட்ட விவகாரத்துக்கு கீழே வருது. இது இந்த மாதிரி விஷயத்துல நாங்க தீர்ப்பு அளிக்கிறதுங்கிறது நீதித்துறைக்கு, அதாவது நீதித்துறை வட்டாரத்துல வராத விஷயம் அப்படிங்கிறாங்க. அதாவது it is not under our ஜுரிஸ்டிக்ஷன்ங்கிறாங்க. எங்களோட நீதி பேராணை, எங்களோட நீதித்துறை அந்த வட்டம் இருக்கிற அதிகார வட்டம், அந்த வரம்புக்குள்ள இது வராது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துல தலைமை நீதிபதி பெஞ்ச் வந்து இந்த தீர்ப்பை வந்து வழங்குறாங்க. ரைட்டா? இப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, இந்த குறிப்பிட்ட ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, இந்த go ask Lord Vishnu himself அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்டேட்மெண்ட் மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய விவாதமாக மாறுகிறது. ரைட்டா? அந்த மாற்றத்தின் காரணமாக என்ன நடக்குது அப்படின்னா, ஹிந்து அமைப்பாளர்களும் வலதுசாரி சிந்தனையாளர்கள் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒன்னா சேர்ந்து ஒரு ப்ரொட்டஸ்ட் மாதிரி பண்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, go and ask the deity itself to do something. இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து எங்களை வந்து புண்படுத்துது, இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் வந்து நாங்கள் எதிர்பார்க்கல, அதுவும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் நாங்கள் எதிர்பார்க்கல, இது வந்து இந்து மதத்தை ரொம்ப எங்க காயப்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு இம்பீச் த சிஜேஐ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இந்த ஸ்டேட்மெண்ட்டை ட்ரெண்ட் பண்றாங்க. அதாவது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை வந்து பதவி விலகல் செய்யுங்க, இம்பீச்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு after remark of Lord Vishnu, Lord விஷ்ணுவை பத்தி சர்ச்சைக்குரிய கருத்து சொன்னதாக இந்த ஹிந்து அமைப்பினர் மற்றும் வலதுசாரி சிந்தனையாளர்கள் எல்லாருமே வந்து ஒரு ப்ரொட்டஸ்ட் மாதிரி பண்ணியிருக்காங்க. உடனடியாக தலைமை நீதிபதி வந்து இம்பீச்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தலைமை நீதிபதி என்ன திரும்ப அதுக்கான ரிமார்க் என்ன சொல்றாரு அப்படின்னா, சிஜேஐ கேவ் கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறாரு. அந்த கோ ஆஸ்க் லார்ட் விஷ்ணு நான் சொன்னேன்ல, அதுக்கு என்ன கிளாரிஃபிகேஷன் சொல்லிட்டு தலைமை நீதிபதி அவர்கள் சொல்றாரு அப்படின்னா, I have respect for all religions, நான் கொஞ்சம் சர்க்காஸ்டிக்கா சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி அந்த சர்க்காசம் அப்படி மாதிரி கொண்டு போயிட்டார். ரைட்டா? அதாவது எனக்கு வந்து எல்லா மதத்து மேலேயும் நம்பிக்கை இருக்கு, ஒரு சர்க்காஸ்டிக்காக சொன்னேன், நான் சீரியஸா சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி சொன்னாலும் கூட இன்னமும் சில இந்து அமைப்பினர் வந்து அது எப்படி சர்க்காசமா ஒரு மதத்தை பத்தி காயப்படுத்துற மாதிரி சர்க்காஸ்டிக்கா எப்படி சொல்ல முடியும், இது வந்து எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைமை நீதிபதி பொறுப்புல இருக்கிற ஒரு நபர் வந்து எப்படி இதை சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பையும் சர்ச்சைக்குரிய விவாதம் கண்டினியூ ஆயிட்டே தான் இருக்கு. ரைட்டா? இதன் முடிவுல தான் அந்த இப்ப நான் அந்த சம்பவம், அதாவது ஒரு நபர் வந்து ஷூ எடுத்து எரிஞ்சு சனாதன தர்மம் வாழ்க அப்படின்னு மாதிரி ஏதாவது சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேன், ஸ்லோகன் மாதிரி சொல்லியிருப்பாரு. சனாதன தர்மம்னா என்ன அப்படின்னா ஹிந்து மதம், ஹிந்து மதத்தோட அந்த ஆர்ஜின் தான் சனாதன தர்மம் சொல்லி சொல்லுவாங்க.
ஸோ அதை வந்து ஒரு கோச், அதாவது அதை வந்து முழக்கமிட்டு ஒரு ஷூ எடுத்து அது மாதிரி ஒரு போராட்டம் மாதிரி பண்ணியிருக்காரு. இப்போ நடந்த சம்பவம் ராகேஷ் கிஷோர் ஈடுபட்டது. ஸோ அப்போ இதான் வந்து இதோட வரலாறு. அதாவது கோயில், அந்த கோயிலில் ஒரு சிலை வந்து துண்டிக்கப்பட்டிருக்கு, அதை மீட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தை மனுதாரர் மனு கொடுக்குறாரு. இது எங்க அதிகாரம்குள்ள வராதுன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க. அது விவாத பொருளாக மாறுது. அதுக்கு அவரே கிளாரிஃபை பண்ணியிருக்காரு. அது கொஞ்சம் நான் கொஞ்சம் இதுக்காக சொன்னேன், I have respect for all religions அப்படின்னு சொல்லிட்டு கிளாரிஃபை பண்ணியிருக்காரு. அந்த கிளாரிஃபிகேஷன் வந்து போதுமான அளவுக்கு ஏற்க முடியாத ஹிந்து அமைப்பினர், வலதுசாரி சிந்தனையாளர்கள்ல ஒரு சேர்ந்த ஒரு நபர் அதை மாதிரி ஒரு சம்பவத்தில் இப்போ ஈடுபட்டிருக்காரு. ரைட்டா? இப்போ இங்கே உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். என்ன கேள்வி வரும் அப்படின்னா, இங்கே தான் நம்மளோட கான்செப்ட், நம்மளோட சப்ஜெக்ட் ரிலேட்டடான ஒரு விஷயமும் இங்கே வருது. அது என்ன அப்படின்னா, அது எப்படி சார் ஒரு கோயிலுக்குள்ள கூடிய ஒரு சிலையில இந்த மாதிரி துண்டிக்கப்பட்டிருக்கு, அப்போ ஒரு மனு வருது, அது நீதித்துறை, அந்த சட்டத்துறை, அதாவது நீதித்துறை இருக்குல்ல, அந்த நீதித்துறை நீதிப்பேராணைக்குள்ள அந்த வரம்புக்குள்ள, அதிகார வரம்புக்குள்ள எப்படி வராது, அது எப்படி சார் வராது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் இருக்கும். கூடுதலா இன்னொரு டவுட் இருக்கும். இப்ப சபரிமாலா கேஸ் எடுத்துக்குவோம். சபரிமாலா கேஸ்லயும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கினாங்க. அயோத்தியா வழக்கு எடுத்துக்குவோம். அயோத்தியா வழக்குலையும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கினாங்க. ரெண்டுமே கோயில் சம்பந்தப்பட்டது, டிவைன் அதாவது டெம்பிள் சம்பந்தப்பட்டது தான். இப்ப இதுல தீர்ப்பு வழங்க முடியுது, ஆனா இதுல எப்படி தீர்ப்பு வழங்க முடியாது? இதுல எப்படி ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா போய் கேட்டுங்க, இது சட்டத்துறைக்கான விவகாரம் சொல்லிட்டு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் வரும். அங்க உச்சநீதிமன்றமே கிளாரிஃபை பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏன்னா இதான் முக்கியம், இந்த மாதிரி விஷயங்களை ஒவ்வொரு ஜட்மெண்ட்டும் நீங்க எடுத்து பார்க்கணும். நீங்க ஃப்ரீ டைம்ல டாப் மோஸ்ட் இந்தியன் ஜட்மெண்ட்ஸ் போட்டு 1950ல இருந்து இப்போ வரைக்கும் உச்சநீதிமன்றத்தோட ஜட்மெண்ட் இருக்குல்ல, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நீங்க ரீட் பண்ண ரீட் பண்ண அப்படியே ஒரு வாதம் பிரதிவாதம் போயிட்டு இருக்கும். அது தயவு செஞ்சு ஃப்ரீ டைம்ல பாருங்க. சபரிமாலா வழக்கு இருக்குல்ல, சபரிமாலா வழக்குல அப்ப நீங்க கேட்பீங்க, அதான் சொன்ன மாதிரி சபரிமாலா வழக்குல தீர்ப்பு வழங்கினாங்களே, பெண்கள் வந்து உள்ள போலாம்னு சொல்லிட்டு தீர்ப்பு வழங்கினாங்களே, அப்ப அதுல மட்டும் உச்சநீதிமன்றம் தலையிட முடியுதே உள்ள அப்படின்னு சொல்லிட்டு சொல்றப்ப உச்சநீதிமன்றமே அதை கிளாரிஃபை பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சபரிமாலா கேஸ் அதுல என்ன 2017 அந்த கேஸ் அதுல என்ன சொல்றாங்க உச்சநீதிமன்றம் அப்படின்னா, ஃபெய்த் கேனாட் ஓவர் ரைட் ஈக்குவாலிட்டி, அதாவது அடிப்படை உரிமைகளை பாதுகாப்பது உச்சநீதிமன்றத்தோட கடமை. ஆர்டிகல் 14 வந்து சட்டத்துக்கு முன் அனைவரும் சமம் சொல்லுது, ரைட் டு ஈக்குவாலிட்டி. அப்ப பெண்கள் உள்ள நுழையக்கூடாதுங்கிறது அந்த ஆர்டிகல் 14ஐ எதிராக இருக்கு, ஆர்டிகல் 14க்கு எதிராக இருக்கு, சரத்து 14க்கு எதிராக இருக்கு. அப்ப அது வந்து ஈக்குவாலிட்டியை பாதிக்குது, சமத்துவத்தை பாதிக்குது. அப்ப ஃபெய்த், உங்களோட நம்பிக்கை, ஒரு கோயில், உங்களோட டிவைன், உங்க அந்த ஆன்மீக அந்த மதம் சார்ந்த நம்பிக்கைங்கிறது ஈக்குவாலிட்டி, சமத்துவத்தை ஓவர் ரைட் பண்ற மாதிரி இருக்கக்கூடாது. கான்ஸ்டிடியூஷனலி அது வந்து அப்படி இருக்கக்கூடாது. அதனால என்ன சொல்றாங்க பாருங்க, ஃபெய்த் கேனாட் ஓவர் ரைட் ஈக்குவாலிட்டி, சமத்துவத்தை தாண்டி நிற்கக்கூடாது உங்களோட நம்பிக்கை, ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை. Courts can intervene if religious practices violate fundamental rights. அதாவது அந்த ரிலிஜியஸ் பிராக்டிஸ் பண்றது இருக்குல்ல, அது அடிப்படை உரிமையை பாதிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, குறிப்பா சபரிமலால ஆர்டிகல் 14 பாதிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, அப்ப நாங்க தலையிட்டு அதை வந்து அடிப்படை உரிமையை பாதுகாக்கிறோம் அப்படிங்கிற அந்த வட்டத்துல நாங்க தீர்ப்பு வழங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உச்சநீதிமன்றம் இதை வழங்கியிருக்காங்க. ரைட்டா? அவங்களோட இதுவும் தீர்ப்பும் அவங்களோட அந்த கிளாரிஃபிகேஷன் அப்படிதான் இருக்கு. இப்போ அடுத்தது அயோத்தியா வெர்டிக்ட் வந்துச்சு சார். அயோத்தியா வெர்டிக்ட்ல வந்து இந்து அமைப்பினருக்கே பெரும் பகுதியான நிலத்தை கொடுத்து இப்போ அது கோயிலும் கட்டிட்டாங்க, ராமர் கோயில் கட்டிட்டாங்களே, அப்போ அது என்ன சார் அப்படின்னு கேட்டா அதுக்கு உச்சநீதிமன்றம் என்ன வழக்குல என்ன தீர்ப்பு வழங்கினாங்க, தீர்ப்போட நகலை படிச்சு பார்த்தா நமக்கு புரியும், ரைட்டா? அதாவது கான்ஸ்டிடியூஷனலி நம்ம எப்படி உங்க யோசிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். அயோத்தியா வெர்டிக்ட் 2019 இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா dispute resolved on legal principles. அதாவது அயோத்தியா வெர்டிக்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா அது கோயிலா இருந்தாலும் கோயில் நிலம் சம்பந்தப்பட்டது, நிலத்தின் அதாவது உரிமையாளர் இருப்பாங்களே, இந்த title, land title, legal title யாருக்கு, அந்த சம்பந்தப்பட்ட விஷயம்னால நாங்க தீர்ப்பு வழங்கியிருக்கோம். ஸோ இது நில பிரச்சனை, அது அடிப்படை உரிமை பிரச்சனை. சபரிமாலா வழக்குங்கிறது ஆர்டிகல் 14 பிரச்சனை, அயோத்தியா பிரச்சனைங்கிறது நிலம் சம்பந்தப்பட்ட நிலம் லேண்டுக்கான டைட்டில் ஓனர் யாரு அந்த சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தான் தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. Dispute resolved on legal principles not theology. அதாவது ஆன்மீகமோ மதம் சார்ந்த அந்த ரிலிஜியஸ் பிராக்டிஸோ அந்த மாதிரி எந்த சம்மந்தமும் இல்லாம லீகல் பிரின்சிபல்ஸ், அந்த நிலம், அந்த லீகல் டைட்டில் யாரு, நில உரிமையாளர் அப்படின்னு சம்மந்தப்பட்டது, வரலாற்று பின்னணிகள் என்ன, அந்த டைட்டில் யார் யாருக்கெல்லாம் கைமாறி இருக்கு, அது சம்மந்தப்பட்டது. Faith respected but within constitutional limits, நாங்கள் எல்லாமே அரசியலமைப்பு சட்ட விதிகளுக்குள்ளதான் தீர்ப்பை வழங்கியிருக்கோம்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றமும் அதோட தீர்ப்பும் வழங்கியிருக்காங்க, ரைட்டா? ஸோ இப்போ ஃபைனலாக நம்ம என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுல இருந்து நம்ம என்ன கன்க்ளூஷன் புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, இந்த விவகாரம் பிளஸ் இந்த அயோத்தியா, சபரிமாலா, குறிப்பா இந்த ரிலிஜியன் சம்மந்த மதம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல உச்சநீதிமன்றம் எப்படி எதுல தலையிடுறாங்க, எதுல தலையிட மாட்டேங்கிறாங்க, எதுக்கு தீர்ப்பு வழங்குறாங்க, எதுக்கு தீர்ப்பு வழங்க மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி விஷயத்துல என்ன புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, அதாவது இது நல்லா கவனிங்களேன், இந்த ஒரு லைன் ரொம்ப முக்கியம். கோர்ட்ஸ் இன்டர்வீன் ஒன்லி, இதை வந்து உச்சநீதிமன்றமே பல இடத்துல கிளாரிஃபை பண்ணியிருக்காங்க, ரைட்டா? Courts intervene only when religious practices affect legal rights, equality or public order. அதாவது லீகல் ரைட்ஸ், ஒரு சட்ட உரிமைகளையோ சமத்துவத்தையோ சட்ட ஒழுங்கையோ இதை மூணையுமே அதாவது மூணுமே மூணுக்கும் எதிராகவோ இந்த மூணுமே பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில உச்சநீதிமன்றம் தலையிடும். இந்த மாதிரி டெம்பிள், இந்த மாதிரி கோயில், இந்த மாதிரி மதம் பிரச்சனையில தலையிடும். எந்த மூணும்? லீகல் ரைட், சட்ட உரிமைகள், சமத்துவம், சட்ட ஒழுங்கு. Not in faith, உங்களோட நம்பிக்கை சார்ந்த விஷயத்திலையோ, மிராக்கிள்ஸ், அதாவது நீங்க என்ன நினைச்சிருக்கீங்களோ மூட நம்பிக்கை அந்த மாதிரி சார்ந்த விஷயங்களையோ, ஸ்பிரிச்சுவல் பிலீஃப், உங்களோட ஆன்மீக நம்பிக்கையிலையோ, இந்த மாதிரி விஷயத்துல மையமா வச்சு எங்களால் தீர்ப்பு வழங்க முடியாது. கான்ஸ்டிடியூஷன் அப்படி இடம் இல்லை. எங்களுக்கு எங்க இடம் இருக்குன்னா சட்ட உரிமையை பார்ப்போம், அடிப்படை உரிமையை பார்ப்போம், சமத்துவத்தை பார்ப்போம், சட்ட ஒழுங்கை பார்ப்போம். மற்றபடி மீதி உங்களோட ஃபெய்த்து மிராக்கெல்லாம் பார்க்க மாட்டோம்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் கிளாரிபிகேஷன் கொடுத்துருக்காங்க.
பல்வேறு தீர்ப்புல கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு கோயில் சிலை வந்து திருடிட்டாங்க. இப்போ நீங்க இது ஒரு கோயில் சிலை திருடிட்டு போயிட்டாங்க, அப்ப அதை வந்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்குறாங்க, அரசு இதெல்லாம் நடக்குதுன்னா அது வந்து ஐபிசில செக்ஷன்ல உங்களுக்கு தெஃப்ட்ல வந்துடும். ஓகேவா? உங்களுக்கு வந்து கொள்ளை அடிக்கிறது அந்த ராபரியில வந்துடும் அது, ரைட்டா? அப்ப அதுவும் ஒரு லீகல் ரைட்ஸ், லீகல் சம்மந்தப்பட்ட ஒரு இஷ்யூக்குள்ள வந்துடும். அப்ப உச்சநீதிமன்றம் தலையெல்லாம் அந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கும். ஸோ அதனால வந்து இதான் வந்து பிரின்சிபல் இன்வால்வ். கன்க்ளூஷன் என்ன அப்படின்னா, Indian judiciary maintain a delicate balance, respects faith but upholds constitutional supremacy. Supreme Court acts within secular jurisdiction, ensuring law governs not belief. Law சட்டம்ங்கிற மையமா வச்சு தான் அங்க தீர்ப்பு வழங்குவோம் தவிர உங்களோட நம்பிக்கைங்கிறத மையமா வச்சு நாங்க தீர்ப்பு வழங்க மாட்டோம். இப்ப சிலை அப்படின்னா உங்க நம்பிக்கை சார்ந்தது, சிலையில துண்டிக்கப்பட்டது நீங்க மீட்டெடுங்க, வரலாற்று சம்பவம் எல்லாமே நம்பிக்கை சார்ந்தது. ஆனா சபரிமாலா கோயிலுங்கிறது சட்டம் சார்ந்தது, அடிப்படை உரிமை சார்ந்தது. அயோத்தியாங்கிறது நில உரிமை சார்ந்தது. ஒன்னு அடிப்படை உரிமை, ஒன்னு நில உரிமை அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல உச்சநீதிமன்றம் அவங்களோட வெவ்வேறு தீர்ப்புல வழங்கியிருக்காங்க. பிளஸ் அதை கிளாரிஃபிகேஷனும் கொடுத்துருக்காங்க, ரைட்டா? ஸோ இதை பற்றி உங்களோட இது என்ன, திங்கிங் என்ன, தாட் ப்ராசஸ் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க, ரைட்டா? ஸோ இந்த இஷ்யூ வந்து இல்லை கான்ஸ்டிடியூஷன் எப்பெல்லாம் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டோ கான்ஸ்டிடியூஷன் ரிலேட்டடாக வந்திருக்கோ அப்போல்லாம் நம்ம வீடியோ போட்டுருவோம். அதன் மையமாக வச்சு தான் இந்த வீடியோவும் வந்து போடப்பட்டது. ஸோ உங்களோட வியூ என்ன, உங்களோட பார்வை என்னங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ சந்திப்போம். Thank you students.